வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு ஒரு நேரடி ஒரு கருத்தரங்கம் வச்சுக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க யாரு, அவங்ககிட்ட என்ன திறமை இருக்குது, அந்த திறமையை எப்படி நல்ல வழியில பயன்படுத்தலாம், நல்ல வழியில பயன்படுத்தினால் அவர் படிப்பை தவிர வேற எதுலயும் கவனம் செலுத்த மாட்டார். அதுக்கு அடுத்தது அவர் என்ன படிப்பு, எந்த காலேஜில் படிக்கணும், எந்த நாட்டுல படிக்கணும், எந்த ஊர்ல படிக்கணும்னு நினைச்சோம்னா அந்த நாட்டுல, அந்த ஊர்ல, அந்த யூனிவர்சிட்டியில படிக்கலாம். இதுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடியது அவங்கவுங்களுடைய ஆழ்மனம் தான். நிறைய விஷயங்களை இந்த ஆழ்மன பயிற்சி பிரயோஜனப்படுத்தும். அந்த மாதிரி பயிற்சி நாங்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆழ்மன பயிற்சி எங்களுடைய கிளை அலுவலகங்கள் அமெரிக்காவுல ரெண்டு இடத்துல இருக்கு, மலேசியாவுல இருக்கு, சிங்கப்பூர்ல இருக்குது. அடிக்கடி நாங்க அங்க போய் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்க ஒரு ஆட்களை நியமிச்சிருக்கிறோம். அவங்களும் இந்த பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நானும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த நாட்டுக்கு போய் இந்த பயிற்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப சமீபத்தில் இலங்கை அரசாங்கம் வவுனியா யூனிவர்சிட்டிக்கும் யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டிக்கும் எங்களை கூப்பிட்டது. அங்க போய் நான் ஆழ்மன பயிற்சி நடத்தினேன். என்னுடைய குருநாதர் ராஜேந்திர மகராஜ் மருத்துவர் நாகர்கோயில்ல இருக்காரு. அவர் வந்து வர்மம் மருத்துவம் சம்பந்தமான இந்த ரெண்டு பயிற்சிகளையும் இலங்கையில வவுனியா யூனிவர்சிட்டியிலையும் யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியில நாங்க நடத்தியிருக்கோம். இது ஒரு வித்தியாசமான பயிற்சி. இங்க ஒரு ரெண்டு அணி வச்சிருக்கேன். ஒரு அணி வந்து இடது பக்கத்தில் உள்ள அணி ஆழ்மன பயிற்சி எடுத்தவங்க, வலது பக்கத்துல இருக்கிறவங்க நேத்து இன்னைக்கு எடுத்தவங்க. இவங்க என்னத்தை இதுவரைக்கும் சாதிச்சிருக்காங்க, இந்த பக்கத்துல வலது பக்கத்துல இருக்கக்கூடிய அணியில இருக்கிறவங்க என்னத்தை சாதிக்க போறாங்கிறது இங்க பார்ப்போம். எதிர்கால சந்ததிக்கு பயன்பட வேண்டிய பயிற்சி இப்ப நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். அது படிச்சவங்க என்ன செஞ்சாங்க, என்ன செய்ய போறாங்கிறத இப்ப பார்ப்போம். இந்த அணிக்கு தலைவர் வேதான். அவர் ஆழ்மனத்தை பயன்படுத்தி என்ன செஞ்சார், என்ன செய்வார் அங்கிறது இப்ப சொல்வாரு, பார்ப்போம்.
Hi everyone, this is Vedant. எனக்கு ஆழ்மனம் வந்து முக்கியமான ஒரு இடத்துல ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. எங்கன்னா, நான் எங்கள் தாத்தா எங்கள் அப்பா வந்து சிங்கப்பூருக்கு வந்து டூர் போயிருந்தோம். அங்கே நாங்கள் யூனிவர்சல் வேர்ல்டு போனோம். அங்கே வந்து நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற எல்லா ரைட்டுக்கும் போயிட்டோம். கடைசி ஈவினிங் க்ளோசிங் டைம் என்னன்னா, எங்கள் பாஸ்போர்ட்டை காணோம்னு தேடிட்டு இருந்தோம். நாங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தோம் எங்கே வச்சிருக்கோன்ட்டு. அப்போனா கரெக்டாக ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து டிஷர்ட்ல ஒரு ஐஸ்கிரீம் போட்டிருந்த சிம்பிள்ஸ் போட்டு எல்லாம் குரூப்பாக போனாங்க. அப்போனா ஸ்ட்ரைக் ஆச்சு, ஓகே நம்ம ஐஸ்கிரீம் நம்ம லஞ்ச் சாப்பிட்ட இடத்துல வச்சிருக்கோன்ட்டு. அங்கே போய் பார்த்தா அப்படியே பாஸ்போர்ட் பேக் அப்படியே இருந்துச்சு. அது மூலியமானா எங்களுக்கு அப்போனா மைண்ட் ஃப்ரீயாக இருந்துச்சு. பாஸ்போர்ட் கிடைச்சதுக்கப்புறம் கண் அது ஃபுல்லாக ஆழ்மனத்தினாலனா கிடச்சிருந்துச்சு. நான் ஆர்ச்சரி பிளேயர். ஆழ்மனம் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணது ப்ராக்டிஸில். அது மூலியமாக நான் ஆர்ச்சரி நேஷ்னல் செகண்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கேன். Thank you.
சொல்றாரு, இது உண்மையிலே நடந்த விஷயங்கள். இந்த ஆழ்மனத்தை பயன்படுத்தி இவ்வளவு நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம். நீங்களும் அந்த மாதிரி என்ன கேம்ல சரியா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும், நேஷனல் வரணும், ஒலிம்பிக் போகணும், அங்க ஜெயிக்கணும்னா உங்க ஆழ்மனத்தை பயன்படுத்துங்க. இந்த தம்பி பேரு அம்பரீஷ். நேத்து தான் பயிற்சிக்கு வந்தார். இன்னைக்கு ரெண்டாவது நாள். இவர் என்ன செஞ்சார், என்ன செய்ய போறார், இந்த பயிற்சி இவருக்கு எவ்வளவு பிரயோஜனப்படும், எதிர்காலத்துல இவர் என்னென்ன மாதிரி எல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணுவார், கணிப்பார் அன்னு அவர் சொல்லுவார். கேட்போம்.
மனுஷனுக்கு உள்ள ஆல்ரெடி இந்த பவர்லாம் இருக்கு. ஆனா நம்ம எல்லாரையும் இதை அழிச்சிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு இந்த விஷயம்லாம் தெரியல. இப்போ நிறைய பேருக்கு இங்க தெரியாதவங்களா இருக்கும். லோக்கல்லே நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியல. நாங்க இப்போ நிறைய ஊர்ல இருந்தெல்லாம் வராங்க. ஆனா எல்லாருக்கும் இந்த இதெல்லாம் வந்து இங்க வந்த பிறகு தான் இது எவ்வளவு பவர்ஃபுல்லாம் தெரியுது. ஒவ்வொரு ஆட்களுக்கும் உள்ள இருக்க சக்தி தான். ஆனா எல்லாரையும் கண்டுபிடிக்க முடியுது. இது இன்னும் ஃபியூச்சர்ல இன்னும் இது இதாகும்னு தோணுது.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஆழ்மனம்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குது, அது ஒவ்வொருத்தர்கிட்டே இருக்குது, அது யாரும் பயன்படுத்தல. இங்க வந்த பிறகுதான் அதை பத்தி தெரிஞ்சேன். இது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா எதிர்காலத்துல எல்லா பிரயோஜனமா இருக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதே மாதிரி மத்தவங்களும் தெரிஞ்சுக்கிடணும்னு சொல்றார். கன்னியாகுமரியிலிருந்து வந்திருக்கிறார். சொல்லுங்க.
யாராவது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு எனக்கு கால் பண்ணி கொடுத்தா அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அவங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க கூட யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க என்ன வேலை பண்ணுறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க, அந்த மாதிரி என்னால் சொல்ல முடியும்.
ஆஹ் வெளிநாடுகள்லயோ எங்கேயோ இருந்து உங்களுக்கு ஒரு போன் பண்ணாலோ நீங்க போன் பண்ணி கொடுத்தாலோ உங்களால எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க என்ன செஞ்சா எதிர்காலம் நல்லா இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை உங்களால சொல்ல முடியும். அப்படித்தானே? ரைட். வணக்கம். அடுத்தது நீங்க சொல்லுங்க ஐயா, நீங்க இன்னைக்கு ரெண்டாவது நாள் பயிற்சியில என்னத்தை சாதிச்சீங்க?
நான் வந்து இன்னைக்கு எல்லா கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னேன். இன்னைக்கு என்னை வந்து ஒரு அம்மாவை கூப்பிட்டு ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. நான் ஸ்கேன் பண்ணல அவங்களுக்கு தொண்டையில ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதை நான் சொன்னேன், அதுக்கு ஆமான்னாங்க. இந்த வாரத்துக்குள்ள அந்த பிரச்சனையை எப்படியாவது சரி ப சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னோட ஆழ் மன ஆழ் மனசு சொல்லுச்சு. அதே மாதிரி நான் ஐஏஎஸ் ஆகணும்னு என் மனசு சொல்லுது. அதே மாதிரி நான் ஐஏஎஸ் ஆவேன்.
அந்த தம்பி சொல்றாரு பாத்தீங்களா, நானு ஒரு அம்மாவை ரெண்டாவது நாள் ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. ஸ்கேன் பண்ண தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்தேன். இந்த இடத்துல ஏதோ பிரச்சனை தெரிஞ்சது. இந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்காமான்னு கேட்டேன். ஆமான்னாங்க. நான் இந்த ஒரு வாரத்திலே இன்னைக்கே பத்து பெர்சன்ட் சரி பண்ணிட்டேன், இந்த ஒரு வாரத்துல தொண்ணூறு பெர்சன்ட் சரி பண்ணிடுவேன்னு அவர் அற்புதமா சொல்றாரு. அதை விட நான் ஐஏஎஸ் தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன், என் ஆழ்மனம் ஐஏஎஸ் ஆக்கிரும்னு அவர் சொல்றாரு. இந்த ஆழ்மனம் பாத்தீங்களா, ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு அம்மா அஞ்சு கோடி ரூபாய் ஸ்கேன் செய்யாதத அவர் அந்த அம்மாவை பார்த்து இந்த இடத்துல பிரச்சனை இருக்கு, அதுபோல நான் ஒரே வாரத்துல தொண்டையில் உள்ள பிரச்சனையை சரி பண்றேன்னு சொல்லி இருக்காரு. பாத்தீங்களா, எவ்வளவு அற்புதமான விஷயங்கள். இந்த மாதிரி ஆழ்மனம் நிறைய விஷயங்கள் சொல்லும். உங்க பேர் என்னம்மா?
பேர் லக்ஷா.
ஆஹ் ரைட். நீங்க ஆழ்மன பயிற்சினால உங்களுக்கு என்னென்னலாம் பிளஸ்ஸா இருந்தது, வேற என்னென்னலாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
யாராச்சும் பேர் சொன்னா நான் அவங்கள போய் கண்டுபிடிச்சிருவேன்.
வெரி குட் சொல்றாங்க பாத்தீங்களா. முன்ன பின்ன தெரியாத இடத்துல எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு ஆள் பேர் சொன்னா அவரை போய் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வேற உங்களால என்ன செய்ய முடியும்?
மலேசியாவோட பிரசிடென்ட் அன்வர் இப்ராஹிம் தான் வருவாருன்னு சொன்னா அவரே வந்துட்டாரு.
ஒரு வருஷத்துக்கு முன்னால மலேசியா எலெக்ஷன் நடந்தது. அன்வர் இப்ராஹிம் அவர் தான் வருவாரு, அவர் தான் ஜெயிப்பாரு இந்த லட்சா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டார், ஜெயிச்சு பதவி ஏத்துட்டாரு. இதை நாங்க யூடியூப்ல போட்டிருக்கிறோம். ரிஷிகேசவன் இன்னைக்கு ரெண்டாவது நாள் ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காரு. அவரு என்ன சாதிச்சிருக்காரு, என்ன சாதிக்க போவாருன்னு இப்ப அவர் சொல்வாரு, கேளுங்க.
கையில் இருந்தால் அதை க கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிடலாம்.
யாராச்சும் கையில என்ன பொருள் வச்சிருந்தாலும் சரி, பையில என்ன பொருள் வச்சிருந்தாலும் சரி, என்னால அதையெல்லாம் நிச்சயமாக சொல்ல முடியும். அந்த அற்புதமா சொல்றாரு. இன்னைக்கு ரெண்டாவது நாள். இதை தவிர வேற உங்களால என்ன முடியும்?
மனசில் என்ன நினைக்கிறாங்க அதெல்லாம் க சரியாக சொல்ல முடியும்.
உம் இன்னொருத்தர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அது என்னால உடனே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, ரெண்டாவது நாள் ஆழ்மன பயிற்சியில எவ்வளவு சாதிக்கிறாருன்னு பாருங்க. ஜிரஞ்சிதா, நீங்க இவ்வளவு நாள் ஆழ்மன பயிற்சி பழகி இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த வழியில இது பிரயோஜனப்பட்டது, இது உங்களால என்னென்னலாம் செயல்படுத்தலாம் சொல்லுங்க.
பஸ் ஸ்டாண்ட்ல எவ்வளோ பஸ் இருக்குன்னு சொல்ல முடியும்.
ம்
வெளியே போற வண்டிகள்லாம் என்ன வண்டி போகுதுன்னு சொல்ல முடியும்.
வெளியே ரோட்ல எத்தனை வண்டிகள் போகுது, எத்தனை கார்கள் போகுது, எத்தனை பேர் நடந்து போறாங்க, என்ன கலர் பஸ் போகுது, அதுக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்கன்னு அவங்களால சொல்ல முடியும்னு எவ்வளவு அலட்சியமா சொல்றாங்க பாத்தீங்களா. அதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்?
மதுரை ஏர்போர்ட்ல எவ்வளோ ஃப்ளைட் இருக்குன்னு கேட்டா நான் சொல்லுவேன்.
மதுரை ஏர்போர்ட்ல இப்ப எத்தனை பிளைட் இருக்குன்னு கேட்டா என்னால சொல்ல முடியும்னு எவ்வளவு அலட்சியமா சொல்றாங்க பாத்தீங்களா. உங்க பேர் என்னய்யா?
சந்தோஷ் பிரியன்.
நீங்க ஆழ்மன பயிற்சி இவ்வளவு நாள் பழகிட்டீங்களே, உங்களால என்னென்னலாம் சொல்ல முடியும்?
அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்குமா இல்லாட்டி நல்லா இருக்காதா, அவங்க என்ன கடை வச்சிருக்காங்க, சும்மா வெட்டியா இருக்காங்களா, அந்த மாதிரி கண்டுபிடிக்க முடியும்.
ம் அவர் பாருங்க, ஒரு ஆள் வெட்டியா திரிறாரா, நல்லா இருக்காரா, அவர் எப்படி சரி பண்றது, இந்த மாதிரி எல்லாம் என்னால சரி பண்ண முடியும்னு சொல்றாரு. அற்புதம். இவர் விருதுநகர்ல இருந்து வந்திருக்காரு. இவர் ரெண்டாவது நாள். இவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
இப்போ யாராவது நல்லவங்களா கெட்டவங்களா சொல்லுவேன். சும் ஏதாவது சும்மா இருக்காங்களா அப்படின்னு சொல்லுவேன். என் ஆழ் மனசு ஏதாவது ஏதாவது சொல்லுச்சுன்னா அவங்க என்ன வாங்க போற என்ன வாங்க போறாங்கன்னு சொல்லுவேன்.
ஒருத்தரை யாரு முன்னால நிக்கிறது, எத்தனை பேர் இருக்காங்கன்னு கரெக்டா சொன்னாங்க. அதுக்கடுத்து இன்னைக்கு கண்ணை கட்டிக்கிட்டு ரெண்டு படம் அற்புதமா போட்டாங்க. எதிர்காலத்துல என்ன ஆக போறீங்க?
டாக்டர்.
ஆஹ் அந்த குழந்தை பாத்தீங்களா, என்னுடைய ஆழ்மனம் எதிர்காலத்துல நான் டாக்டர் ஆவேன்னு சொல்லுது, நான் டாக்டர் ஆயிடுவேன். ஒரு அஞ்சு அஞ்சு பத்து பேர் சொன்னாங்க. யாராச்சும் பாத்தீங்களா பாசிட்டிவாவே சொல்றாங்க. இந்த பயிற்சி, இந்த வருங்கால சமுதாயம் இந்த பயிற்சி கொடுத்தாங்கன்னா இந்த நாட்டையும் பன்மடங்கு டெவலப் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு பத்தொன்பது பேர் வந்திருக்காங்க. பெரிய ஆட்க ஒரு எட்டு பேர் வந்திருக்காங்க. என்ன இருபத்தி ஏழு பேர். இந்த இருபத்தி ஏழு பேரும் நிறைய பயிற்சி பண்ணியிருக்காங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். என் பேர் வந்து பார்வதி. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என் பசங்களுக்கு ரெண்டு நாள் special class, free class coaching கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க, ஆழ்மன பயிற்சி. அதுக்காக தான் சென்னையிலேருந்து வந்தோம். மொதல் நாள் வந்து ரெண்டு பசங்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் அவங்க கரெக்டாக சொல்லிட்டாங்க. அதாவது கொஞ்சம் எப்படின்னா அது உருவமாகவும் அவங்களுக்கு வந்து இன்டிமேஷனாக அது வந்து டிஸ்பிளே ஆகுதாமா. இப்போ ஒரு ஆள் முன்னாடி நின்னாங்கன்னா கண்ணை கட்டி தான் இருக்காங்க. ஆனால் அவங்களால எத்தனை பேர் நிற்கிறாங்க, அவங்க முன்னாடி எத்தனை பேர் இருக்கிறாங்க, இருக்காங்களா இல்லையா அப்படின்ற அளவு அவங்களால சொல்ல முடிஞ்சுச்சு மொத நாளே. இன்னைக்கும் அதே மாதிரி அவங்களால சொல்ல முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நானும் கலந்துக்கிட்டேன். என்னால் வந்து அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொல்ல முடிஞ்சுது. ஒரு டிஸ்பிளே மாதிரி எனக்கும் தெரிஞ்சுது. அந்த எழுத்து வந்து ஈனா ஒரு எஃப் மாதிரி, எஃப்னா இ மாதிரி, அந்த மாதிரி ஒரு வால்ல வந்து தெரிஞ்சுது. பிளாங்கா ஃபர்ஸ்ட் இருந்தது. அடுத்து கொஞ்ச நேரம் அதை தடவி பார்த்து கண்ணுக்கிட்ட இதெல்லாம் ட்ரை பண்ணோடனே அந்த லெட்டர் வந்து ஒரு டிஸ்பிளே தெரியுது. அது மாதிரிக்கு ஃப்ளவர் வந்து கொஞ்சம் கிளியரா தெரிலனாலும் அது ஃப்ளவரு, அது மாதிரி அது பெட்டல்ஸ், அந்த பெட்டல்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளேல தெரிஞ்சுது. இன்னும் அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கண்டிப்பா வந்துடும்னு நினைக்கிறேன். Thank you.
இந்த அம்மா சென்னையிலிருந்து வந்திருக்காங்க.
நன்றி.
ரெண்டு பையங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்களும் பயிற்சி பண்ணாங்க.
நான் வந்து கன்னியாகுமரியில இருந்து வந்திருக்கிறேன். என்னோட பையனை கூட்டிட்டு வந்திருந்தேன். நான் யூடியூப் பார்த்து வந்திருந்தேன். இதனால என்ன நன்மை என்னங்கிறது அந்த அளவுக்கு லைட்டா யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இங்க வந்து கலந்துக்கிட்ட பிறகுதான், என் பையனே கலந்துக்கிட்ட பிறகுதான் அவன் ஒரு எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் அவனால வந்து ரெண்டு நாள் பயிற்சியிலே ஓரளவுக்கு சொல்ல முடிகிற அளவுக்கு அவனுடைய இதுகள் இருந்தது. மேலும் நானும் இன்றைக்கு வந்து நானும் சேர்ந்து அவனோட சேர்ந்து கலந்துக்கிட்டேன்.
நானும் அதை அந்த பயிற்சி எடுத்த பிறகு என்னாலையும் ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் அளவுக்கு என்னால் துல்லியமா சொல்ல முடிஞ்சுது. மேலும் இது மாதிரி தொடர் பயிற்சிகள் நம்ம எடுக்கும்போது நம்ம எதிர்காலத்தை நம்மளால வந்து நம்மளை மட்டும் கிடையாது, ஆஹ் பிற மக்களுக்கும் என்ன பிரச்சனை என்ன ஏது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அவர்களோட நன்மை தீமைகள் எல்லாமே நம்மளால உணர முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு பார்வை இதுல கிடைக்குது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஐயாவுடைய இந்த ஒரு பணி வந்து எங்களுக்கு பெருசாகவே தெரியுது. அது எந்த மாற்றமும் இல்லை. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் இது ரொம்ப மக்களுக்கு தேவையான ஒண்ணு. மேலும் யாரெல்லாம் இதை பத்தி நீங்க உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற கட்டாயம் நீங்க வந்து இதுல வந்து கலந்துக்கிடலாம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்மளுடைய வருங்கால குழந்தைகள் வந்து நம்ம விஞ்ஞான ரீதியாகவே நிச்சயமா வளருங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சைனா மட்டுமல்ல, நம்ம இந்தியாவும் தமிழ்நாடும் அதை விட பிரில்லியன்ட் ஆவாங்கங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமா எல்லா பிள்ளைகளுக்கும் இதை வந்து சொல்லிக் கொடுங்க, பயிற்சிகளை வந்து கலந்துக்கிட சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த பயிற்சியை நாங்க அடுத்த மே பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு அஞ்சு நாள் நடத்துறோம். வந்து கலந்துக்கிடணும்னா கலந்துக்கிடுங்க. இப்ப கலந்தவங்க நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதே மாதிரி உங்களுக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ பயன்படணும்னா இந்த பயிற்சியில வந்து கலந்துக்கிடலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.